ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, எல்லாருக்குமே இப்போ தலைமுடி கொட்டுறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேருக்கு முடி கொட்டுற இடத்துல வளர மாட்டேங்குதுன்றது ஒரு கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கெல்லாம் ஒரே ஒரு ரெமெடி தான். அதுக்கு தேவையான பொருள் ஒன்றே ஒன்று, வெங்காயம் தோல் தான். நீங்கள் நினைக்கலாம் இந்த வெங்காயத்தோலில் என்ன பெருசாக இருந்துருப்போது, குப்பை தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. வெங்காயத்தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சல்ஃபர்ன்ற சத்துக்கள் இருக்குது. இந்த சத்து வந்து முடி உதிர்வை உடனடியாக நிறுத்தும். அது மட்டும் இல்லாமல் முடியை கொட்டுற முடியை வலுவடை செய்யுது. ஒரு பக்கம் இந்த கொட்டுற முடியை வலுவடை செய்யுதுங்க. முடி வீக்காக இருந்தால் தானே கொட்டும். அப்படி இல்லாமல் முடியை வலுவடை செய்து இப்போ இந்த தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டு டம்ளர் கொதிக்கிற தண்ணியில் இந்த வெங்காயத்தோல் ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு தோல் இருக்குது இல்லைங்களா, அதை கழுவி எடுத்து இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதித்து இந்த கலர் மாறணும். இப்போ நம்ம போட்டோம்ல வெள்ளை கலரில் இருக்கா, இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா நல்லா கொதித்து வரும்போது இது கலர் மாறி வரும். தோல் உள்ள இந்த சத்துக்கள் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கும். இந்த போல் நல்லா கலர் மாறணும். நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இன்னொன்று டாக்டர் சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ வ நிறைய பேருக்கு அல்சர் புண்ணு இருக்குது இல்லைங்களா வயிற்றுல, அந்த புண்ணு ஒன்று புண்ணை கூட இது குணப்படுத்துங்களாம் இந்த வெங்காயத்தோலோட தண்ணி. இதே மாதிரி தான் இதை கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி தேன் கலந்து நம்ம வெறும் வயிற்றுல காலையில் எழும்புனதும் இந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடித்தோம்னா இந்த அல்சர் புண் இருக்கு இல்லைங்களா, அந்த புண்ணு சுகமாயிடுமா. அது மட்டும் இல்லை, ஜீரண மண்டலத்துக்கு அவ்வளோ நல்லதுங்களா ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதோ அவங்க இதை மாதிரி பயன்படுத்துங்க. தலை முடிக்கு மட்டும் இல்லை, மருந்தாக இதை உள்ளுக்கும் நம்ம சாப்பிடலாமா குடிக்கலாமா இந்த தண்ணியை. டாக்டருங்க சொல்கிறாங்க நம்ம வெங்காயத்தூள் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குதாம். இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாட்டு மருந்து டாக்டருங்க சொல்கிறாங்க பாருங்கள். இது நம்ம இப்போ நல்லா தன் கலர் மாற ஆரம்பிச்சுக்குது பாருங்கள். இந்த வெங்காயத்தோலுடைய கலர் மாறுது, தண்ணியோடைய கலரும் மாறுது. தோல் வெள்ளையாக வெள்ளை கலரில் வெளுத்துன்னு வருது. இந்த தண்ணி மட்டும் ரெட்டிஷாக மாறின்னு வருது பாருங்கள். இந்த சத்துக்கள் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்குது. இதனோட நம்ம ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது வடிகட்டிட்டு சேர்க்கணும். விளக்கெண்ணெய் இருந்துச்சுன்னு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே சேர்த்து செஞ்சு வச்சுட்டேன் தண்ணி, இப்போ உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். இப்போ ரெண்டு டம் ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் தண்ணியும் சே விளக்கெண்ணையும் சேர்த்து இந்த தண்ணியில் கலந்து நம்ம இதை நம்ம தலைமுடியில் தேய்ச்சிட்டு நைட்டில் தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்னால் சாயந்தரமாக நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி தலைமுடி ரெண்டாக பிரித்து அதில் நம்ம எல்லாம் அந்த மண்டையில் மயிர்கால்கள் நடுவிலலாம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணின்னு வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். கலர் மாறுது. இந்த வெங்காயத்தோல் வெந்த மாதிரி ஆகிடும் பாருங்கள். ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாகிடும் தோல்.
இப்போவே நிறைய சத்துக்கள் எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. இதில் எந்த கெமிக்கல் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்பி தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் ரெகுலராக இதை யூஸ் பண்ணுறேன். என் தலைமுடி இப்போ கொட்டுறது நிறைய நின்றுடுச்சு. சீப்பு வச்சு தலை சீவும் போதெல்லாம் தலைமுடி எப்படி ஐம்பது நூறு முடியும் கொட்டிகிட்டே இருக்கும். இப்போ அவ்வளோ முடியெல்லாம் கொட்டுறதே கிடையாது. முடி நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். நான் கேரண்டி சொல்கிறேன் பாருங்கள். நான் பயன்படுத்தின்னு இருக்கிறேன் ரொம்ப நாளாக. இது நான் ஒரு நாலஞ்சு மாதமாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். எனக்கு நல்ல அனுபவம் இதுவாக இருக்கிறதுனால பெனிஃபிட்டாக இருக்குது, நன்மையாக இருக்குது அப்படின்றதுனால தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ கலர் பாருங்கள், நல்லா மாறிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ அந்த ரெட்டிஷ் கலர் தண்ணியில் வந்துடுச்சு. இதுதான் பதம். இந்த தோல் வெள்ளை வெளுத்து போச்சு பாருங்கள். இந்த சத்துக்கள்லாம் அந்த தண்ணியில் கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த தண்ணியை நம்ம நல்ல சத்துக்கள்லாம் இறங்கிடுச்சிங்களா, இந்த தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளையாயிடுச்சு, தோலெல்லாம் நல்லா வெள்ளை கலரில் மாறிடுச்சுங்க. அந்த தண்ணியோட கலர் நல்லா ரெட் கலராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். அந்த கண்ணாடி பவுலில் வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டி இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்களா தலைமுடிக்கு, அந்த விளக்கெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியோடவே மிக்ஸ் பண்ணிக்கினிங்கன்னா நல்லா முடிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அது நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ உங்களுக்காக செய்கிற விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க நீங்கள். நான் விளக்கெண்ணெய் சேர்க்கல. இப்போ இந்த தண்ணியை நம்ம இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அந்த மண்டையிலலாம் ஸ்ப்ரே பண்ணி எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த தண்ணியை இப்படி ஊற்றி சேர்த்துக்கின்னு தலைமுடியை நம்ம ரெண்டாக பிரிச்சுட்டு சாயந்தரத்தில் இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கணும் தலைமுடியில். இப்போ தலைமுடியில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்ப்ரே பாட்டிலில் இதை வடிகட்டி ஊற்றி வச்சுக்கோங்க. சாயந்தரம்னா வாரத்துக்கு மூணு தடவைனாச்சும் இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வாரம் பண்ணிவிட்டு இது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ரிசல்ட் இருக்காது. நீங்கள் வாரத்துக்கு மூணு தடவைனாச்சும் யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ நானே ஸ்ப்ரே பண்ணிக்கிற காட்டுறேன் பாருங்கள் தலைமுடியில். இது போல் தான் இருக்கும் முடி. நல்லா நீளமாக உங்களுக்கு முடி கருப்பாக வளரும். அதே மாதிரி இதில் நம்ம ஹேர் டை கூட செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், தலைமுடி கொட்டுறது எல்லாமே நின்று போச்சு. நான் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குற. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.